Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கே நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி இருக்கிறோம். முதல் மாதத்தில் இருக்கிறோம். முதல் செவ்வாய்க்கிழமையில் கடற்கரை புனித அந்தோணியாருடைய இந்த தெய்வீக திருத்தலத்தில் இந்த மாலை வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிறோம். இன்று இந்த வழிபாட்டில் பங்கேற்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? இன்றைய வழிபாட்டின் வழியாக இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கிற நமக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு இறைவன் சொல்ல விரும்புவது என்ன? யாரது? ஓகே. முதல் வாசகத்தில் நாம் அன்பை பற்றி வாசித்தோம். நான் நற்செய்தி வாசகத்தையே மீண்டுமாக நம்முடைய சிந்தனைக்கு நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு மூன்று காரியங்களை இந்த நற்செய்தியின் வழியாக இறைவன் நமக்கு கொடுப்பதாக நான் உணர்கிறேன், நம்புகிறேன். நாம் ஏற்கனவே நற்கருணை ஆராதனையிலே இன்றைய நற்செய்தியை நாம் சிந்தித்தோம். மீண்டுமாக இந்த நற்செய்தி நாம் திருப்பலியில் வாசித்தோம். எனவே என்ன நற்செய்தி படித்தோம் என்று நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன படித்தோம் அதுக்குள்ளே மறந்திருக்க மாட்டோம். ஆக ஆண்டவர் இயேசு ஐந்தாயிரம் பேருக்கு அப்பங்களை பகிர்ந்து கொடுத்த அந்த நிகழ்வை நாம் வாசித்தோம். இந்த வாசகத்தில் இருந்து மூன்று செய்திகளை நம்முடைய வாழ்க்கைக்கு நான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். முதல் செய்தி, இயேசு கற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார். இயேசு கற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார். ஆயனில்லா ஆடுகளை போல அவர்கள் இருந்ததால் அவர் அவர்கள் மீது பரிவு கொண்டார். அடுத்த வாக்கியம், பலவற்றை குறித்து அவர் அவர்களுக்கு கற்பித்தார்.
He was teaching. ஆண்டவர் கற்பித்துக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் எந்த அளவுக்கு அவர்களுக்கு கற்பித்தார் என்றால், வேதம் சொல்லுகிறது, இன்றைய நற்செய்தி சொல்லுகிறது, சீடர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நெடுநேரம் ஆகிவிட்டது. நமக்கெல்லாம் ஒரு இருபது நிமிடம் மறையுரை கேட்பதற்கு கஷ்டம். நெடுநேரம் ஆகிவிட்டது. ஆண்டவர் பிரீச் பண்ணிக்கொண்டே இருந்தார், போதித்துக் கொண்டே இருந்தார். நேரம் பார்க்காமல், காலம் பார்க்காமல் அந்த மக்கள் செவி மடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இயேசு கற்பித்ததை அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள், கற்றுக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு முதல் செய்தி இதுதான். நாம் எதை கற்றுக்கொள்ள இன்றைக்கு நாம் ஆர்வப்படுகிறோம், ஆசைப்படுகிறோம்? What we are learning, எதை கற்றுக்கொண்டிருக்கிறோம், எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறோம், எதை கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய முயற்சியை, நம்முடைய ஈடுபாட்டை கொடுக்கிறோம், யாரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்கிறோம், யார் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? ஆக எதை கற்றுக்கொள்கிறோம், ஏன் கற்றுக்கொள்கிறோம், யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம்? இந்த கேள்விகளை நாம் சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பல விஷயங்கள், இந்த உலகம் காட்டுகிற விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறோம். ஏன் என்றால், இந்த உலக காரியங்களை கற்றுக்கொண்டால்தான் இந்த உலக தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும், சம்பாதிக்க முடியும், ஏர்ன் பண்ண முடியும், உலகத்தினுடைய புகழ் அடைய முடியும், பெருமையை அடைய முடியும், பட்டங்கள் அடைய முடியும். தவறு இல்லை, தப்பு கிடையாது. இந்த உலகத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த உலகத்தினுடைய செய்திகளை, இந்த அறிவை, இந்த உலகம் காட்டுகிற நாலேஜ், இந்த உலகம் கொடுக்கிற நாலேஜை நாம் தெரிந்து கொள்வதிலே எவ்விதமான தப்பு கிடையாது. ஆனால் ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வதிலே நான் எங்கு நிற்கிறேன்? ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அறிவை, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஞானத்தை அறிவதிலே, கற்றுக்கொள்வதிலே நான் எங்கே இருக்கிறேன்? இதுதான் முதல் கேள்வி. உலக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு நான் காட்டுகிற ஈடுபாட்டை போல, உலக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு நான் கொடுக்கக்கூடிய என்ன நேரத்தை போல, உலக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு நான் கொடுக்கக்கூடிய ஆர்வத்தை போல, கடவுளுடைய காரியங்களை தெரிந்து கொள்வதிலே, கடவுளுடைய வார்த்தைகளை தெரிந்து கொள்வதிலே, கடவுளை பற்றி அறிவதை நான் தெரிந்து கொள்வதிலே என்னுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்கிறது?
இதுதான் இன்றைக்கு முதல் செய்தி. அந்த மக்கள் கடவுள் கற்றுத்தந்தார், இயேசு கற்றுத்தந்தார். அவர்கள் நெடுநேரமாக அமர்ந்து தியானித்தார்கள், சிந்தித்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். பிரியமான, இன்றைக்கு நாம் என்ன கற்றுக்கொள்வதற்கு அதிகமாக ஆசைப்படுகிறோம்? What we are learning most. எதை அறிந்து கொள்வதிலே ஆசைப்படுகிறோம்? எதை தெரிந்து கொள்வதிலே ஆசைப்படுகிறோம்? நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதில் அல்ல, நல்ல காரியங்களை தெரிந்து கொள்வதில் அல்ல, அடுத்தவனை பற்றி, அடுத்த குடும்பத்தை பற்றி, அடுத்தவருடைய வாழ்க்கையை பற்றி, அடுத்தவருடைய குறைகளை பற்றி, அடுத்தவருடைய பிரச்சனைகளை பற்றி தெரிந்து கொள்வதில் நமக்கு மிகுந்த அக்கறை. We want to know about others. அவன் யாரு, அவன் எப்படி, அவன் குடும்பம் எப்படி, அவனுடைய நடத்தை எப்படி, இதையெல்லாம் அறிந்து கொள்வதிலே நாம் அக்கறை காட்டுகிறோம். ஆனால் யோசித்து பார்க்க வேண்டும், என்ன லாபம், என்ன லாபம்? அடுத்தவருடைய வாழ்க்கை பற்றி தெரிந்து கொண்டு அவளை அவமானப்படுத்துவதிலே, அவளை காயப்படுத்துவதிலே, அவளை கஷ்டப்படுத்துவதிலே, அவளை இழிவுபடுத்துவதிலே, அவமானப்படுத்துவதிலே நாம் என்ன சம்பாதிக்க போகிறோம்? அது என்ன லாபம் நமக்கு? நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நாம் பெற்றுக்கொள்கிற அறிவு அது தவறு இல்லை. ஆனால் பொதுவாக நாம் எதை அறிந்து கொள்வதிலே ஆவல் காட்டுகிறோம்? எதை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையா இருக்கிறோம்? அடுத்தவரை பற்றி, அடுத்தவருடைய குடும்பத்தை பற்றி, அடுத்தவருடைய குறைகளை பற்றி, யாராவது தப்பு பண்ணாலும் அதை தெரிந்து கொள்வதில் இதுல என்ன லாபம் இருக்கிறது, என்ன தேவை இருக்கிறது? பிரியமானவர்களே, முதல் செய்திதான், எதை அறிந்து கொள்வதிலே என்னுடைய நேரத்தை செலவிடுகிறேன். இன்றும் கூட நான் வருகிற போது, பவனியில் வருகிற போது சும்மா பார்த்தேன், அப்படியே வருகை பாடல் துவங்குவதற்கு முன்பாகவே மொபைல் எடுத்து பார்த்து கொண்டிருக்கிற இறை மக்கள் ஆலயத்திலே பார்க்க முடியுது. என்ன அப்படி மொபைல்ல தெரிஞ்சுக்க போறோம்? ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு திருவழிபாட்டிலே பங்கெடுத்து கொண்டு நான் மொபைல்ல என்ன அப்படி என் வாழ்க்கைக்கு தேவையானது நான் தெரிஞ்சுக்க போறேன்? என்ன அப்படி இந்த மொபைல உங்களுடைய வாழ்க்கையினுடைய நல்ல காரியங்களுக்கு, நல்ல வாழ்க்கைக்கு உதவக்கூடிய விஷயங்கள் அப்படி என்னதான் இருந்துட்டு போகுது? இந்த கடவுள் கொடுக்காத காரியங்கள், இந்த கடவுள் கொடுக்காத விஷயங்கள் என்ன மொபைலில் இருந்துட்டு போகுது? அதை கோயிலை உட்காந்து நோண்டிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு நாம் நல்ல காரியங்களை தெரிந்து கொள்வதை விட, அல்லது தேவையான காரியங்களை தெரிந்து கொள்வதை விட, தேவையில்லாத காரியங்களை தான் நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அதிலே தான் நம்முடைய நேரத்தை அதிகமாக செலவிடுகிறோம். நிறைய நேரத்தை அதிலே தான் செலவிடுகிறோம். நல்ல புத்தகங்களை வாசிக்கிறோமா? நல்ல செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோமா?
அல்ல நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய இறை வார்த்தைகளை வாசிக்கிறோமா? நல்ல மறை உரைகளை நாம் கேட்கிறோமா? மொபைலில் கூட இன்றைக்கு நல்ல மறை உரைகள் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் நம்ம கவனிக்கிறோமா? நல்ல செய்திகளை உள்வாங்கிக் கொள்வதிலே, தெரிந்து கொள்வதிலே ஆர்வம் காட்டுகிறோமா? எதை தேடி நம்முடைய எண்ணங்கள் போய்கொண்டிருக்கிறன? எதை தெரிஞ்சு கொள்வதிலே தெரிந்து கொள்வதிலே அதிகமாக ஆவல் காட்டுகிறேன்? ஆக முதல் செய்தி, இயேசு கற்பித்தார், அந்த மக்கள் அவர் சொல்லிக் கொடுத்ததை நமக்கு சொல்லிக் கொடுத்தை அவர் கேட்டார்கள். இன்னைக்கு ஆண்டவர் அவர் சொல்லிக் கொடுத்த விவிலியம் இறை வார்த்தை நம்மிடம் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை அடங்கிய திரு விவிலியம் நம்மிடம் இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய காரியங்களை தெரிந்து கொள்வதற்கு நாம் எத்தனை பேர் முயற்சிக்கிறோம்? வீட்டுக்கு ஒரு விவிலியம், நாளுக்கு ஒரு வசனம் சொல்லுவாங்க. வீட்டுக்கு ஒரு விவிலியமாவது இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் விவிலியம் இல்லை அப்படின்னா நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நாம் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்றோம். நிறைய பேருடைய வீட்டில் இருக்கும் பைபிள் இருக்கும், ஆனால் நாளுக்கு ஒரு வசனத்தை கூட நம்ம படிக்கல அப்படின்னா நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்துவை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இறைவன் கொடுத்த வார்த்தைகள் நம்மிடம் இருக்கின்றன. அவர் ஏற்கனவே நம்மிடம் கற்றுக் கொடுத்து விட்டார். அதை படித்து அறிந்து கொள்ள நாம் என்ன செய்கிறோம், என்ன முயற்சிக்கிறோம்? முதல் சிந்தனை. இரண்டாவது, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு மக்களுக்கு வலிமையை கொடுத்தார், சக்தியை கொடுத்தார், பலத்தை கொடுத்தார். He strengthened them. எப்படி பசியோடு இருந்தாங்க, களைப்பாக மாறிவிட்டார்கள். நீண்ட நேரம் இறை வார்த்தைகளை கேட்டாங்க, களைப்பு, டயர்ட், சோர்வு அடைந்தார்கள். சீடர்கள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே நெடுநேரம் ஆகிவிட்டது. ஒருவேளை சீடர்களுக்கு தான் முதல்ல பசி எடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் யாரும் வந்து கேட்ட போல தெரியல, நீண்ட நேரம் ஆகிவிட்டது, நாங்க சாப்பிட போனோம், அவங்க யாரும் கேட்டதாக தெரியல. ஆனால் சீடர்கள் தான் வந்து கேட்கிறார்கள், பசி எடுத்துச்சு, போதும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு அவர்களை வெறும் வயிற்றோடு, பசியான வயிற்றோடு அவர்களை அனுப்பவில்லை. இறைவார்த்தைகள் போதும் போங்க என்று அனுப்பல. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் போங்க என்று அனுப்பவில்லை. மாறாக அவர்களுக்கு உணவை கொடுத்தார், வலிமைப்படுத்தினார், அவரை ஸ்ட்ரென்தன் பண்ணாரு, சக்தியை கொடுத்தார். பிரியமானவர்களே, நீங்களே அவங்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொன்னபோது சீடர்கள் தயங்கினாங்க, எப்படி உணவு கொடுக்க முடியும்? ஆனால் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு உணவு கொடுத்தார். பிரியமானவர்களே, நம்முடைய கடவுள் உணவை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார், நம்மை வலிமைப்படுத்தக்கூடிய கடவுளாக இருக்கிறார்.
அவர் கொடுத்த மாபெரும் உணவுதான் நற்கருணை. பாலைவனத்திலே மன்னாவை கொடுத்த கடவுள், இன்றைய நற்செய்தியிலே பாலைவனத்திலே அப்பத்தை கொடுத்த கடவுள். பாலைவனத்தில் ஒண்ணுமே கிடைக்காது, பாலைவனத்தில் உணவு கிடைக்காது, சாப்பிட ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் விளையாது. ஒன்றும் இல்லாத இடத்துல பாலைவனத்திலே வாழ்வு இழந்து போகக்கூடிய, வாழ்வு மடிந்து போகக்கூடிய அந்த பாலைவனத்திலே ஆண்டவர் அவருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய, வாழ்வு கொடுக்கக்கூடிய மன்னாவை கொடுத்தார் என்று அப்பங்களை கொடுக்கிறார். பிரியமான, இன்றைய சமூகத்திலே இன்றைய சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இது ஒரு பாலைவனம்தான். என்ன பாலைவனம்? வயிற்றுக்கு உண்டான பிரச்சனை கிடையாது. எனக்கு நிறைய உணவு வகைகள் நம்முடைய சமூகத்தில் இருக்கின்றன. என்ன உணவு கேட்டாலும் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய உணவகங்கள் இருக்கின்றன. இது வேறு விதமான ஒரு பாலைவனம். இங்கு அன்பு கிடையாது, பாசம் கிடையாது, உறவுகள் கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது, உதவும் என்கிற எண்ணம் கிடையாது, நல்லதை நினைக்கக்கூடிய எண்ணம் கிடையாது. நாம் ஒரு பாலைவனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாலைவனத்தில் இன்றைக்கு என்னுடைய அன்பு உங்களுக்கு உண்டு, என்னுடைய உறவு உங்களுக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அவர் ஒரு உணவை நமக்கு கொடுத்தார். அந்த உணவு தான் என்ன உணவு? நற்கருணை. ஆண்டவர் இறை வார்த்தை மட்டும் கொடுக்கல. பிரிவினை சகோதரர்கள் அது போதும் என்று இருந்தார்கள். பிரிவினை சகோதரர்களுக்கு பைபிள் போதும், கேட்டால் போதும், இறை வார்த்தையில் படித்தால் போதும், அது நமக்கு வேண்டும். அவங்க போதும் சொன்னாங்க, ஆனா நமக்கு அது வேணும். ஆனால் ஆண்டவர் இயேசு இறை வார்த்தைகளோடு அவர் அனுப்பல, உணவு கொடுத்தார், ஸ்ட்ரென்தன் கொடு ஸ்ட்ரென்தன் படுத்தினார், வாழ்வு கொடுக்கக்கூடிய அந்த உணவை கொடுக்கிறார். இன்று நமக்கு வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்வதற்குண்டான உணவையும் கொடுக்கிறார். அதான் நற்கருணை. பிரியமான, இந்த நற்கருணையின் மீது நமக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறது? நானே வானின்று இறங்கி வந்த உயிர் உள்ள உணவு, என்னை உண்பவன் ஒருபோதும் சாகான் என்று சொல்லி, ஏதோ என்னுடைய சதை, ஏதோ என்னுடைய ரத்தம், இதை உண்பவன் ஒருபோதும் சாகான் என்று சொல்லி கல்வாரி மலையில நமக்காக மரித்து தன்னுடைய உடலையே உணவாக, ரத்தத்தை பானமாக நமக்கு கொடுத்திருக்கிற அந்த உணவை உட்கொள்ள வருகிற நாம் எந்த அளவுக்கு நற்கருணையின் மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் திருப்பலியிலே பங்கேற்கிறேன்.
எந்த அளவுக்கு இந்த நற்கருணையை நான் நம்புகிறேன்? ஆண்டவர் இயேசு உண்மையாகவே நற்கருணையில் வாழ்கிறார். இது என்னுடைய நம்பிக்கை. நற்கருணையே நம்முடைய விசுவாசத்தினுடைய உச்சமும் மையமுமாய் இருக்கிறது என வத்திக்கான் சங்கம் சொல்கிறது. இதுதான் நம்முடைய உச்சம், நம்முடைய ஆன்மீகத்தினுடைய உச்சம் எது? நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய ஆன்மீகத்தினுடைய மையம் எது? நற்கருணை. நம்முடைய எல்லா வழிபாடுகள் நற்கருணையை மையப்படுத்தி தான் இருக்கின்றன. நற்கருணை இல்லை என்றால் குருக்கள் இல்லை, நற்கருணை இல்லை என்றால் இறை சமூகம் இல்லை. எனவேதான் ஆண்டவர் நற்கருணையும் குருத்துவத்தையும் ஒன்றாக ஏற்ப- ஏற்படுத்தினார். பிரியமானவர்களே, அந்த நற்கருணையைத்தான், அந்த உணவைத்தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் திருப்பலியை கொடுக்கிறார். இந்த நற்கருணையை பெறுவதை நமக்கு எவ்வளவு அசட்டைத்தனம். இன்னொரு வாக்கியம் மிக அழகாக சொல்கிறது. ஆண்டவர் இயேசு சீடர்களை பார்த்து அவர்களை புல்தரையில் வெறும் அமர செய்ய சொன்னாரா? பந்தி பந்தியாவா? இதெல்லாம் நம்ம ஊரு சொல்லுங்க, வரிசையாய். There's a discipline. There's a discipline. சாதாரண அப்பம் வாங்குற அந்த மக்களையே டிசிப்ளினா வாங்க, உட்காருங்க. இன்னைக்கு என்ன டிசிப்ளின் இருக்கு நம்ம பூசையில? மொபைல் நோண்டுறோம், வேடிக்கை பார்க்கிறோம். எப்ப வேணாலும் நான் பூசைக்கு வருவேன், எப்ப வேணாலும் பூசைக்கு வந்து எப்ப வேணாலும் நான் நன்மை வாங்குவேன், பாதி பூசைக்கு வந்தாலும் நான் நன்மை வாங்குவேன். என்ன டிசிப்ளின்? இது என்ன மளிகை சாமானா? எப்ப போய் எல்லாம் வாங்கலாம்? What is the discipline that we follow in our mass? ஏதோ கூத்தா? ஆண்டவர் சாதாரண அப்பங்களை கொடுக்கிற போது கூட வரிசையாய் அமரச் செய்யுங்கள், டிசிப்ளின். அதுக்கப்புறம் தான் அப்பத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, அந்த அப்பத்தை வாங்குவதற்கு இயேசு ஒரு டிசிப்ளின் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாமெல்லாம் ஆண்டவர் இயேசுடைய திருவுடலை உட்கொள்ள வருகிறோம். ஆலயத்தில் என்ன டிசிப்ளின் ஃபாலோ பண்றோம்? நாம் நிற்கிற விதம், ஆலயத்தில் திருப்பலியில் நான் நிற்கிற விதம், நான் அமருகிற விதம், என்னுடைய ஆக்ஷன்ஸ், நான் உடுத்துகிற உடைகள், என்ன உடைகளை உடுத்திக் கொண்டு நாம் ஆலயம் வருகிறோம். We need discipline. ஏதோ நாடகம் அல்ல, ஏதோ கூத்து அல்ல. ஆண்டவருடைய கல்வாரி பலி எனக்காக ஆண்டவர் மரித்திருக்கிறார், எனக்காக உயிர் கொடுத்திருக்கிறார். அவர் முன்பாக வருகிற போது I need a discipline. ஆண்டவர் வரிசையாக அமர்ந்து அது பின்பாகத்தான் உணவு கொடுத்தார், அப்பங்களை கொடுத்தார். ஆண்டவர் இயேசுனுடைய உடலை உட்கொள்ள நாம் வருகிறோம். கோயிலில் என்ன டிசிப்ளின் ஃபாலோ பண்றோம்? பூசைக்கு முன்னாடி ஆயத்தம் தேவை. என்ன ஆயத்தம் செய்கிறோம்?
ஆண்டவர் இயேசு உவமையை சொல்லுவார். திருமண விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் வரவில்லை, வீதியில் இருக்கிற எல்லாரையும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், வந்தார்கள், எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது அந்த தலைவன் வருகிறான். திருமண ஆடை இல்லாத ஒருவன் அங்கு இருப்பதை பார்க்கிறார். திருமண ஆடை இல்லாத அணி அணியாத அவனை என்ன செய்கிறார்? அந்த உவமையில, அந்த போதனையில சாப்பாடு போட சொன்னாரா? கேட்கிறார், திருமண ஆடை இல்லாம நீ எப்படி வந்த? அவனை வெளியே கொண்டு போங்க, எரி நரகத்துக்கு போங்க. There's a discipline, discipline. இன்னைக்கு நம்முடைய ஆடைகள் என்ன? திருப்பலிக்கு வருகிற போது, நாம் திருப்பலி அமர்கிற போது நாம் எப்படி இருக்கிறோம்? நற்கனி வாங்க வருகிறவன் எப்படி வரிசையாக வருகிறோம்? எத்தனை தடவை சொல்றோம், வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. இதை சொல்ல வேண்டுமா? ஆண்டவரை வாங்குவதற்கு நான் ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ண தேவையில்லை. இது வெளிப்புற டிசிப்ளின். நம்முடைய உட்புற டிசிப்ளின் என்ன? பாவ சங்கீதம் எப்போ செய்திருக்கிறோம்? எப்படி நான் தயாரித்திருக்கிறேன்? ஆண்டவருடைய உணவை உட்கொள்ள நான் எந்த அளவுக்கு என்னை ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன்? பிரியமானவர்களே, ஆண்டவர் உணவு கொடுக்கிறார், நற்கனி கொடுக்கிறார். ஆக இறை வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் நற்கனியை கொடுத்தார். மூன்றாவதாக அந்த மக்கள் கடைசியாக அந்த நிகழ்வு எப்படி முடிகிறது? எல்லாரும் வயிறார உண்டனர், வயிறார உண்டனர். வேற வார்த்தையிலே சொல்லணும், எப்படி சொல்லலாம்? வயிறார உண்டனர் என்ற வார்த்தையை எப்படி வேற விதத்துல சொல்லலாம்? திருப்தியா சாப்பிட்டாங்க. அந்த திருப்தியா என்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஃபாதர். சாட்டிஸ்ஃபைட், சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தியாய். பிரியமானவர்களே, நாம் வாழ்க்கையிலே திருப்தியா, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா நாம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், திருப்தியாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்றால், முன்பு சொன்ன அந்த ரெண்டு காரியங்கள் மிக மிக முக்கியமானது. ஆண்டவர் நம்மை திருப்திப்படுத்த வேண்டும், ஆண்டவர் நம்மை சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டும், நாம் முழுசா நிறைவா மகிழ்ச்சியா வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நிறைவாக நம்மை அனுப்புகிறார். அவர் பாதி வைத்து சாப்பாடு போட்டு அனுப்பலங்க, அரைக்குறைய சாப்பாடு போட்டு அனுப்பல, கொஞ்சம் நஞ்சம் அப்படி சொல்லி போதா குறையாக அங்க இல்ல, நிறைவாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பின்னு, வயிறார சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி, எல்லாம் சாட்டிஸ்ஃபைட் ஆன பின்னாடி மீதியான குடைகள் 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 நிறைய அப்பங்கள் எடுத்தார்கள். அப்படின்னு ஒருத்தம் கூட பசியா பாதி சாப்பாட்டோட போகல, திருப்தியா போனாங்க. பிரியமானவர்களே, எப்போ அந்த திருப்தி நம்முடைய வாழ்க்கையில வரும் என்றால், நாம் ஆண்டவரை தேடி வருகிற போது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற போது, ஆண்டவர் தருகிற இந்த திருவிருந்திலே திருப்பலியிலே பங்கெடுக்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கையும் திருப்தியாக, ஒரு சாட்டிஸ்பேக்ஷனாக, ஒரு நிறைவாக மாறும்.